வணக்கம் சகோஸ். ஜலபல ஜிங்கா ஜிங்கா பூ பதாகா. சகோஸ், நாளைக்கு நான் ஒரு மதத்தை எப்போ காதுக்குள்ளே ஏதோ இல்லை, என் காதுலே பூ வைக்க பார்க்குறீங்களா? இல்லைன்னா பொண்ணு குடும்பத்துக்கு. வணக்கம் சகோஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு தொகுப்பு என்னவென்றால், மதத்திற்குள் இருந்து மதத்தை தாக்கும் மானுட பதர்கள் அப்படி வச்சுக்கோம். சரியா? நல்லாக்கா? அப்போ நம்ம இதுக்கு முன்னாடி I'm sorry ஐயப்பான்ற பாடலுக்கு ஒரு போட்டிருந்தோம். அதோட இன்னொரு பாட்டு இது. சுவாமி ஊருக்குள்ள குலதெய்வங்கள் வழிபாடு நிறைய உண்டு. குலதெய்வ வழிபாடுகளில் நீங்கள் யாருனாலும் போய் சாமியை கும்பிட்டுக்கலாம், வாங்கிடலாம். ஆனால் நீங்கள் ஐயப்ப மலை ஏறும்போது அதில் வந்து அஞ்சு மலை ஏறணும். 5 மலை ஏறி இறங்க சமயத்தில் உங்களுக்கு ஒரு நிறைய விஷயங்கள் புரியும். மிருகங்களுக்காக, மிருகங்கள் மனிதர்களை தாக்கிடக்கூடாதுன்றதுக்காகவே ஒரு சில பூஜைகள் அங்கே நடக்குது, தனி பூஜைகளே நடக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, அருமையான இசைவாணி அக்கா, உங்களுக்கு அப்படி ஐயப்பனை நீங்கள் கண்டிப்பாக கும்பிடன்னா ஊரை சுற்றி நிறைய ஐயப்பன் கோயில்கள் இருக்குது. நீங்கள் வேறு ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஐயப்பன் கோயில் இருக்கும். இது ஒரு கேஸாக நடந்ததுனால இதை வச்சு நீங்கள் தேடிக்கிட்டீங்க இல்லையா? ஆரியங்காவல், அச்சன்கோவில், இங்கெல்லாம் நீங்கள் போய் சாமி கும்பிடலாம், யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சபரிமலைக்கு நீங்கள் ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு விதமான தரிசனத்தை அவர் தராரு, ஒவ்வொரு விதமான ரூபத்தில் அவர் இருக்கார். அதே மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி விதமான வழிபாடுகள் இருக்குது. இங்கே சபரிமலையிலன்னா அவர் பிரம்மச்சாரிய விரதத்தை எடுத்துகிட்ருக்கார் இல்லையா? அப்போ அங்கே எந்த மாதிரி ப்ரொசீஜர் இருக்கணும்? இந்த பிரம்மச்சாரிய விரதத்தினால தான் அவர் 5 மலை தாண்டி போய் இருக்கார் இல்லையா? இந்த 5 மலை ஏறி இறங்கணுன்னா உங்களுக்கு நான் 5 மலை ஏறி இறங்கியிருக்கேன். 5 மலை ஏற சமயத்தில் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இந்த பம்பை நதியில் குளிச்சுட்டு எரிமேலி ஏறக்கி கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஆமாம், உண்மை கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ஏறி போய் அடைஞ்ச உடனே ஒரு நிம்மதி இருக்கும் பாருங்க. அதுக்கு நம்ம 48 நாள் விரதம் இருந்தால் அந்த இதுதான். 48 நாள் நம்ம விரதம் இருந்து 48 இல்லை 48 மேல் அதுக்கு மேல் நாட்கள் கூட விரதம் இருப்போம் நாங்கள்லாம். அதாவது ஐயப்பனின் தரிசனம் நமக்கு கிடைக்கணும் இல்லையா? அப்போ நீங்கள் மட்டும் ஏன்டா நீங்கள் 48 நாள் விரதம் இருந்து நீங்கள் மட்டும் போக முடியுமாடா அப்படின்றீங்க. இல்லை, எங்களுக்கும் ஒரு சில இது இருக்குது. நாங்களாம் சில டைமில் எங்களாலேயும் போக முடியாது. மனிதர்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்றாங்க, முடியை வெட்டக்கூடாதுன்றாங்க, தாடி சேவ் பண்ணக்கூடாது, சீப்பாக வச்சு இழைக்கக்கூடாது, கொடை பிடிக்கக்கூடாது. முதல் இது கொடை கூட பிடிக்கக்கூடாதும்பாங்க. இப்போ இருக்கவங்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது. முந்தி அந்தளவு செருப்பு போடக்கூடாது, வேலை செஞ்சாலும் செய்யாட்டாலும் செருப்பு போடக்கூடாது. இதெல்லாம் ஓரளவு தடை. கருப்பு வேட்டி, நீல வேட்டி, அதாவது குருசாமி இது மட்டும்தான் காவி வேட்டி. ஏன்னா அவருக்கு எங்கே போனால் எங்கே அப்படி வரலாம் எல்லா விஷயமும் தெரியும். அதனால குருசாமிக்கு மட்டும் காவி வேட்டி, இவங்களுக்கு கருப்பு வேட்டி, நீல வேட்டி. என்னென்னா தாடி இப்படி வளர்ந்து கிடக்கும், தலை முடியெல்லாம் அப்படி படர்ந்து கிடக்கும். அவன் பார்க்க அச்சுசல் ஆதிவாசி மாதிரி இருப்பான். சோப்பு போடக்கூடாது, ஷாம்பு போடக்கூடாது, தலையழுக்கக்கூடாது, எண்ணெய் வைக்கக்கூடாது. இவ்வளோ கட்டுப்பாடுகள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் எப்படி இருப்பீங்க? நான் ஒரு வருஷம் போனேங்க. இருக்க எவ்வளோ கஷ்டம். வீட்டில் படுக்கக்கூடாது, கோயிலில் தான் படுக்கணும். இல்லைன்னா ஒரு இது மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க, அங்கே தான் படுக்கணும். கோயில் பக்கத்தில் ஒரு செட்டு மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க, ஒரு பிறை மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. பிறைக்குள்ளே போய் படுத்து தூங்கிட்டு அடுத்த நாள் விடிய காலம் 5 மணினா 5 மணிக்குள்ளே குளிச்சுக்கிட்டு சரணம் சொல்லணும். உங்களால் இயன்ற அளவுக்கு சரணம் சொல்லாச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் சாயந்தரம் வேலைக்கு வீட்டுக்கு வந்த உடனே குளிக்கணும். குளிச்சுக்கிட்டு திரும்பவும் சரணம் சொல்லணும்.
இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து அசால்ட்டாக நானும் போவேன். அவர் வந்து பிரம்மச்சாரியத்துக்குள்ளே இருக்காருங்க, அதனால் நீங்கள் வர முடியாது. போன விடயத்தில் சொன்னது அதுவும் மஞ்சள் மாதா அப்படின்ற ஒரு ஒரு அரக்கின் சுரூபமான அதில் அரக்கி ஒரு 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 சாபம் பட்ட அரக்கியோட மறு உருவந்தான் இந்த மஞ்சள் மாதா. இந்த மஞ்சள் மாதா வந்து மஞ்சள் மாதாவுக்கு கொடுத்துருக்க ஒரு இது என்னென்னா, என் கோயிலுக்கு ஒரு கன்னிமார் கூட வரலன்னா, ஒரு கன்னிசாமி மாதிரி கன்னிமார் இல்லை, கன்னிசாமிகள் கூட வரலன்னா நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கிற நம்ம ஐயப்பன் எல்லா நிமிடங்கள்லேயும் மனிதர் வந்து எப்பவுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டான் இல்லையா? வெளுத்து வெளுத்து என்னையே இவ்வளோ சீரியஸாக பேச வச்சுட்டீங்க. ஐக்கிய ராஸ்கல் இல்லை செத்த பயிர்களா, இதெல்லாம் விடுங்களே. நானே இதை பற்றி 2 வீடியோ போட வச்சுட்டீங்களே. ஒன்றும் இல்லை மக்கா, எப்போ இந்த விஷயம் வர்றதுக்கான காரணம் இதுக்கு முன்னாடி நான் சொன்னதுதான். இந்த விஷயத்துக்கு முதல் காரணம் ஐயா பெண்கள் அச்சன்கோயில் ஆரியங்காவு எல்லாம் போக போய் இப்போ சாமி கும்பிட போகணும் இல்லை, ஐ சபரிமலைக்கு தான் போகணுமா? நான் எல்லாம் ஒரு வருஷம் மாலை போட்டேன், போட முடியல. போகணுன்னு ஆசையாக ஆசைன்னு இல்லை, ஒரு 3 தடவையாக மலைக்கு போயிட்டு வந்தாச்சுன்னா அந்த இது வந்து நிறைவேற்றாகும். நான் மாலை போட்டதே ஒரு அதிசயம் தான் என்னை பொறுத்தவரையில். எங்கள் வீட்டு சம்மந்தம் கிடையாது, எதர்ச்சியாக நான் போனேன், மாலையை போட்டு வந்தேன். வீட்டில் வந்தாச்சுன்னா எங்கள் அம்மா ஒரே திட்டு, சாமியை திட்டக்கூடாது, சாமியை மன்னிச்சிக்க சாமின்னு ரெண்டாவது சொல்லிட்டு சாமியை திட்டக்கூடாதுல்ல. மாலை போட்டவர்களை சாமியாக கொண்டாடும் ஒரே கோயில் Iyyapa சபரிமலையோட இந்த கார்த்திகை மாதத்தில் மாலை போட்டவங்க எல்லாரும் சாமி, சாமின்னு கிடையாது, அந்த ஐயப்பர் இது இருக்குல்ல, அது நெஞ்சில் சுமக்க, துளசி மாலை நீங்கள் நெஞ்சில் சுமக்கிறதுனால அந்த ஒரு இது, அந்த ஒரு மாதமும் எவ்வளோ பெரிய ஆசாமியாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு மாதமும் அவன் சாமியாக இருப்பான். அவன்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது. லென்த்தாக போகுது விஷயம், கொஞ்சம் குறைச்சிக்க. ஆமாம், அதனால் என்ன ஆகுதுன்னா, இந்த விஷயம் இப்போ எதுக்கு வந்திருக்கு? இந்த பாட்டு பல வருடங்களுக்கு முன்னாடி உள்ள பாட்டு இப்போ வர்றதுக்கு காரணம் என்ன? ஒரு சில முக்கியமாக பேர் சொல்ல வரும்ல, பேர் சொன்னால் நமக்கு தான் பெரிய இந்தியா உலகத்தில் டாப் பணக்காரரில் ஒருத்தர் அவர் வெளிநாட்டில் பல ஊழல்களில் மாட்டியிருக்காரு. அது பிரதிபலனாக தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு. அதை மறைக்கைக்கு இங்கே நிறைய ரொட்டேஷன் நடக்குது. அதில் இது ஒன்றுன்னு நான் சொல்கிறாங்க. இருக்கலாம். ஏன்னா 13 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை இப்போ கொண்டு வந்து பேசணும்னா அதை ஒரு பெரிய மனுஷன் கேட்டிருக்காரு, ராமதாஸ் என்பவர் கேட்டிருக்காரு. அது நம்ம தமிழ்நாட்டுக்கு முக்கியமான ஒரு தலைவர். அதுக்கு இவங்க அலட்சியமாக பதில சொல்லிருக்காங்க இப்போ ஆட்சியை நடத்துபவர்கள். அதற்கு இப்போ இங்கே ஒரு உருட்டு நடக்குது இல்லையா? இது ஏன் 13 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இப்போ வருது? தேவையில்லை, அப்போவே பேசிட்டு அதை விட்டுருக்கலாம்ல. அப்போ எதுவும் சொல்லாமல் இப்போ ஏன்டா என்னை பற்றி நானே கேட்குறேன், ஏன்டா உனக்கு தேவையில்லாம? எனக்கு வந்து நான் கேட்க வேண்டியது அப்போ எனக்கு நான் அந்த வீடியோ பார்க்கல, புரியுதா? இப்போ இது சீரியஸாக ஆன பிறகு தான் இந்த வீடியோக்களை பார்க்குறேன். நிறைய எனக்கு முரண்பாடுகள் இருக்குது, அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். இவங்க எதையோ ஒன்று பண்ணுறதுக்காண்டி எதையோ ஒன்று பேசிட்டு இதை வந்து இந்த அரசியல் தலைவர்கள் இப்போ பேசுகிற அரசியல் தலைவர்கள் பார்த்துருப்பாங்க, யாராவது ஒருத்தர் பார்த்துருப்பாங்க, இதை பற்றி பேசியிருக்கலாம். அப்போ பேசாமல் இப்போ பேசுறதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரில. 13 வருஷம் சொல்கிறாங்க, எனக்கு சரியாக தெரில. நம்ம அந்த வீடியோ பார்க்கவும் இல்லை. இதோட நிலைப்பாடு உங்களுக்கு என்ன சகோஸ், என் my dear சகோதரர் சகோதரிகளே? ஆமாம், எனக்கு அருமை தங்கை, அண்ணன், தம்பி, தங்கை, அக்கா எல்லாத்துட்டையும் கேட்குறேன், உங்களோட நிலைப்பாடு என்ன இதில்? அவ்வளோதான். அம்மா, அம்மா, பெரியப்பா, சித்தப்பா, மாமா, மாமி எல்லாத்துட்டையும் கேட்குறேன், உங்களோட இந்த பிரச்சனை இப்படி வருது இல்லை, இந்த பிரச்சனைகள் பல பேர் பல விதமாக பேசிகிட்டு இருக்காங்க. நான் இப்போ ஒரு விதமாக பேசியிருக்கேன். இதில் உங்களோட நீங்கள் வேணால் மற்றவங்க வீடியோவும் பார்த்துருங்க. இதில் உங்களோட நிலைப்பாடு என்ன, நீங்கள் அதை ஒரு வீடியோவாக எடுத்து போடுங்க, இல்லைன்னா கமெண்ட்டாக போடுங்க, நான் அதை பற்றி பேசுகிறேன். உங்களோட நிலைப்பாடுகளை பற்றி கமெண்ட்ஸில் எனக்கு கமெண்ட்ஸு நான் மொத்தத்தில் ஒரு 3 கமெண்ட்ஸு 4 கமெண்ட்ஸு, டே தம்பி அப்படின்னு ஒருத்தவங்க, டே அப்படின்றவங்க, டே குட்டி குஞ்சான் பேசாமல் படுறான்னு. நான் குட்டி குஞ்சான் கிடையாது, எனக்கு 35 இயர்ஸ் ஓல்டு வயசாகுது. அதனால் நான் குட்டி குஞ்சம் கிடையாது. நான் இப்போ ஒரு நல்ல வேலையில் இருக்கேன், நல்லா இருக்கேன். அதனால தான் எங்கள் நைட்டு இப்போ நைட்டு ஒரு 10-11 மணி வாக்கில் ஷூட்டிங்கு. காலையில் வேலைக்கு போயிடுவேன். காலையில் வேலைக்கு போக முன்னாடி எப்படியா கொஞ்சம் எடிட் பண்ணி, எடிட் அவ்வளோவா பண்ணுறதே கிடையாது, சும்மா தான் போடுறது. தம்ப்நெயில் மட்டும் எடிட் பண்ணுவேன், அதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். ஒவ்வொன்றுக்கு என்னத்தை போடுறதுன்னு யோசிக்கணும். அதெல்லாம் யோசிக்க தம்ப்நெயில் போட்டு ஒரு 9-10 மணி போல் வீடியோ போடுவேன். போட்டுக்கிட்டு வேலைக்கு போயிடுவேன். வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வந்துட்டு படுத்துட்டு அடுத்த வீடியோ என்னென்னு பார்த்து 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 எதிர்பார்த்து போட்டு அடுத்த நாள் திரும்ப வீடியோ போடுவேன். இதுதான் என்னோடய இது. உங்களுக்கு இந்த விஷயத்தில் எந்த மாதிரி நீங்கள் கண்ணோட்டத்தை எடுக்கிறீங்க அதுதான் சொல்லுவேன். நான் எந்த மதத்தையும் நான் குறை சொல்கிறதா இல்லை, எந்த ஜாதியையும் நான் குறை சொல்கிறதா இல்லை. ஜாதி மதம் இல்லாத நாடு அப்படியே இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அப்புறம் ஏன்டா நீ நெத்தியில் பொட்டு வச்சுருக்குன்னு கேட்பீங்க. ஜஸ்ட் இது நேற்றுக்கே எடுத்துட்டேன். நான் அன்னைக்கே எடுத்த வீடியோ தான். அந்த வீடியோ எடுத்து அடுத்த கொஞ்ச நேரத்தில் இந்த வீடியோ எடுத்தேன் பாருங்கள். டாடா பை பை, see you. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை, அதாவது வீடியோவுக்கு காணொலின்னு பேரா, அடுத்தால என்னத்துக்கு சொல்லணும் சொல்லுங்கள் நீங்களே. வீடியோவுக்கு அடுத்தால ஷேருக்குன்னு என்னென்னு பார்த்துருமா. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது உங்களிடம் விடைபெறுவது விசு. Tata bye bye, see you.